இருந்த ஒரு பூசாரியோட கனவுல வந்து முருகன் சொல்கிறாரு, காங்கேயம் எருதுகள் கொண்ட இரட்டை மாட்டி இரட்டை மாட்டு வண்டி பூட்டி சென்னிமலை ஆயிரத்தி முந்நூற்றி இருபது திருப்படிகள் மூலமாக மேலே வர சொல்லு அப்படின்னு சொன்னது பேரில் நடந்த சம்பவம் இன்னி வரைக்கும் இந்த கலிமுத்திய காலத்திலும் ஒரு அதிசய நிகழ்வு. காளை மாடுகளை சென்னிமலையை அடுத்த முத்தூர் துரைசாமி கவுண்டர் என்பவர் வழங்க, விராலிக்காட்டூர் கோபால்சாமி கவுண்டர் வந்து வண்டியை கொடுக்க, சாட்டையை இன்னொரு பக்தர் வழங்க, பன்னெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு காலை ஏழரை மணிக்கு அந்த முருகன் அருள் பெற்ற வண்டியை ஓட்ட வந்தவர் பச்சை வேட்டி கட்டி மஞ்சள் துண்டு அணிந்த அறுபது வயதான பெருந்துறை சிவன்மலை கவுண்டர். இது போன்ற நிகழ்வுகள் முன்னெப்போதும் நடைபெறாத நிலையில் இந்த நிகழ்வுக்கு அனுமதி வழங்க முதலில் மிகவும் தயங்கிய ஈரோடு மாவட்ட அன்றைய ஆட்சியர் திரு ராஜாராமன், துணை ஆட்சியர் திரு சந்திரபிரகாஷ்.